ஹே கைஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பரம்பிக்குளம் Tiger Reserve வந்திருக்கோம். உள்ளே என்டர் ஆனதும் ரைட் சைட் பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் சென்டர் இருக்கும். அங்கே நம்மளோட வெஹிக்கிள் நம்பர், நம்ம எத்தனை பேர் வந்திருக்கோம், எல்லா இன்ஃபர்மேஷனும் கொடுத்தா நமக்கு டோக்கன் கொடுப்பாங்க. அங்கேருந்து கார்லேயே ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் போனோம் அப்படின்னா Safari பாயிண்ட் இருக்கும். அங்கே வந்து நம்ம நம்ம எத்தனை பேர் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி புக் பண்ணிக்கலாம். ஒரு பர்சனுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணுறாங்க. அங்கே வந்து நம்ம கேஷ், ஜிபே, கார்ட்லேயும் பே பண்ணிக்கலாம். Safari மட்டும் இல்லாமல் நிறைய ஆக்டிவிட்டீஸ் வந்து வச்சுருக்காங்க. அதனோட டீட்டெயில்ஸ் வந்து நான் வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம போகிறது வந்து jungle safari. இது வந்து துணக்கடவு டேமில் ஸ்டார்ட் ஆகி dam view point, valley view point, அப்படியே பரம்பிக்குளம் டவுன் போயிட்டு அங்கே டேமும் இருக்கும், பரம்பிக்குளம் டேம். அதை பார்த்துட்டு ரிட்டர்ன் வரும்போது கன்னிமாரா டீக் அதுவும் பார்த்துட்டு வந்து நம்ம நம்ம டிக்கெட்ஸ் எல்லாம் புக் பண்ணதுக்கப்புறம் டுவெண்ட்டி ஃபைவ் மெம்பர்ஸ் வேனில் ஏறினதும் வந்து வெஹிக்கிள் எடுப்பாங்க. ஃபஸ்ட்டு நம்ம துணக்கடவு டேம் போகிறோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நிறையா மான்கள்லாம் இருந்துச்சு. அதுதான் வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம். அடுத்து வந்து நம்ம துணக்கடவு டேம் ரீச் ஆகிட்டோம். இது வந்து ஆலியார் பரம்பிக்குளம் இரிகேஷன் ப்ராஜெக்டில் ஒன்றா இருந்திருக்கு. இது காமராஜர் காலத்தில் வந்து இந்த டேம் வந்து கட்டியிருக்காங்க. இதை முடிச்சுட்டு அடுத்து நம்ம எங்கே போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேம் வியூ பாயிண்ட் போனோம். அது வந்து பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த காடுகளுக்கு நடுவில் அந்த டேம் பார்க்கறது வந்து ரொம்ப அழகாக தெரிஞ்சுது. முடிச்சுட்டு அடுத்து வேலி வியூ பாயிண்ட் போனோம். அங்கே நின்று பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட வெஸ்டர்ன் காட்ஸ் வந்து ரொம்ப அழகாக வந்து அங்கே காட்சி அளிக்கும். அது இல்லாமல் மேகங்கள் சூழ்ந்து பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. பரம்பிக்குளம் டவுன் இங்கே தான் வந்து நம்ம லஞ்சுக்கு போனோம். இங்கே வந்து வெஜ் நான்வெஜ் எல்லாமே இருக்குது. அது இல்லாமல் ஃபிஷ் ஐட்டம்ஸ் வந்து இங்கே ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். முடிச்சுட்டு அடுத்து நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா வந்து பரம்பிக்குளம் டேம். இதுவும் வந்து காமராஜர் சீஃப் மினிஸ்டர் அந்த காலத்தில் வந்து கட்டியிருக்காங்க. இந்த டேம்ல இருந்து கேரளாவுக்கு மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் இருக்க ஆலியார், சோலையார் அப்படிங்கிற இடங்களுக்கும் வந்து தண்ணி போகுது. அடுத்து இது முடிச்சுட்டு பரம்பிக்குளம் டேம்ல இருந்து கன்னிமாரா டீக் போகிற வழியில வந்து ஒரு ஃபேமிலி ஆஃப் எலஃபென்ட்ஸ் பார்த்தோம். ஒரு mother elephant, father elephant and ஒரு குட்டி எலஃபென்ட் வந்து பார்த்தோம். வந்து நம்ம கன்னிமாரா டீக்கு கொண்டோம். இது வந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் இயர்ஸ் ஓல்டாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இதோட பிரெத் வந்து ஒரு சிக்ஸ்த்லேருந்து நைன் பீப்புள் சேர்ந்து பிடிச்சா எவ்வளோ இருக்குமோ அவ்வளோ பிரெத்தாக இருக்குது. பார்க்கவும் ரொம்ப அழகாக பழமையான மரமாக வந்து நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சுது. ரிட்டன் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சீட்டா பார்த்தோம். எங்களை ட்ரெக்கிங் கூட்டிகிட்டு போன கைட் வந்து ஒரு ஃபோர் மந்த்ஸ்க்கு அப்புறம் இப்போ தான் வந்து சீட்டா கண்ணுக்கு தெரியுது அப்படின்னு சொன்னாங்க. நாங்களுமே வந்து சீட்டா பார்ப்போம்னு எதிர்பார்க்கல. அடுத்து வந்து நாங்கள் போகிற வழியில் நிறையா மான்கள் பார்த்தோம். அதோட கொம்புகள் வந்து நம்மளை வந்து கவரக்கூடிய வகையில் இருந்துச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கூட்டமான இந்தியன் கவுர் பார்த்தோம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர்.